குர்ஆன் எவ்வளவு பெரிய பேர் அற்புதம் அப்படிங்கிறத அதை ஓத ஓத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். குர்ஆனுடைய ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, அதுல ஒரு புள்ளியை கூட அல்லாஹு தாலா வீணா வைக்கவே இல்லை. எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு ரீசன் வச்சிருக்கான் அல்லாஹு தாலா. அதனாலதான் அல்லாஹு தாலா சவால் விடுறான், இந்த மாதிரி வந்து ஒரு சூரா இல்ல, ஒரு ஆயத்து, ஒரு வசனம் உங்களால கொண்டு வர முடியுமா அப்படின்னு அல்லாஹு தாலா சவால் விடுறான். குர்ஆன்ல 27வது சூரா அர் ரஹ்மான் சூரா இருக்கு. நம்மள பெரும்பாலான பேத்துக்கு அது தெரியும். ஓதுறதுக்கும் சரி கேட்கறதுக்கும் சரி ரொம்ப இனிமையா இருக்கக்கூடிய சூரா சூரா அர் ரஹ்மான். இதுல வந்து அல்லாஹு தாலா சொர்க்கத்தை பத்தி, நரகத்தை பத்தி, சொர்க்கவாசிகள் அனுபவிக்கக்கூடிய சுகபோகங்களை பத்தி அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே வர்றான் அல்லாஹு தாலா. இந்த சூறால அல்லாஹ் எப்படி இந்த சூறாவை அமைச்சிருக்கான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சூறாவுக்கு செல்ல பெயரும் ஒண்ணு இருக்குது, அரூசுல் குர்ஆன் அப்படின்னு சொல்லி இந்த சூறாவுக்கு செல்ல பெயரும் இருக்குது. எப்படி யாசின் சூறாவுக்கு கல்புல் குர்ஆன், குர்ஆனுடைய இதயம்னு பெயர் இருக்கோ, அதே மாதிரி இந்த சூறாவுக்கு அரூசுல் குர்ஆன், குர்ஆனுடைய புதுமா பிள்ளை அப்படின்னு பெயரும் இருக்கு. இந்த சூறால 46வது ஆயத்திலிருந்து வலிமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான், 46வது ஆயத்திலிருந்து சொர்க்கத்தை பத்தி அல்லாஹு தாலா சொல்லிக்கிட்டே வர்றான். இந்த ஆயத்துக்கு பின்னாடி ஃபபி ஐயாலாய் ரப்பிக்குமா துகதிபான் 8 தடவை வரும். சொர்க்கத்தினுடைய எண்ணிக்கை 8. இதுக்கு முன்னாடி சனஃப்ருகுலக்கும் ஐயுஹ சகலான், இங்கிருந்து நரகத்தை பத்தி அல்லாஹு தாலா சொல்லிக்கிட்டே வர்றான் 31வது ஆயத்திலிருந்து. இந்த ஆயத்துக்கு பின்னாடி ஃபபி ஐயாலாய் ரப்பிக்குமா துகதிபான் 7 தடவை வருது. நரகத்தினுடைய எண்ணிக்கை 7. இந்த ஆயத்தினுடைய இந்த சூறாவுடைய மொத்த ஆயத்தினுடைய எண்ணிக்கை என்ன தெரியுமா? எத்தனை ஆயத்து இருக்கு தெரியுமா இந்த சூறால? 78, 7 8. சொர்க்கத்தினுடைய எண்ணிக்கையும் நரகத்தினுடைய எண்ணிக்கையும் சேர்த்து 7 8 அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா 78 ஆயத்துகளை அமைச்சு இந்த சூறாவை அல்லாஹு தாலா இறக்கியிருக்கான்.